இப்போ chicken kolambu எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெடிக்கட்டும். இப்போ நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அதிகமாக வெங்காயம் சேர்க்க மாட்டேன் chicken குழம்புல. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நாலு பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன், தக்காளி மசிகிறதுக்காக. இப்போ ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிறேன். போயிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டுடலாம். தண்ணி விடட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள். நீங்கள் வேணும்னா பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு திக்காகிறதுக்கும் டேஸ்ட் கொடுக்குறதுக்கும் நான் ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா இன்னொரு வீடியோவில் போடுறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரான chicken kolambu ரெடி. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.